ஐந்தாவது கோவில் பந்தளம். பந்தளம் சபரிமலையில் இருந்து சுமார் எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிறு பாலகனா காட்டுல கண்டெடுக்கப்பட்ட ஐயப்ப சுவாமி மன்னர் ராஜசேகரனால் இந்த பந்தள அரண்மனையில தான் பனிரெண்டு வயது வரையிலும் வளர்க்கப்பட்டார்னு சொல்றாங்க. அப்படி ஐயப்பா வாழ்ந்த இடமாக பந்தளம் இருக்கு. மகர ஜோதி நாள்ல ஐயப்ப சுவாமிக்கு அணிவிக்கப்படுற திரு ஆபரணங்கள் எல்லாம் இந்த அரண்மனையிலிருந்து தான் கொண்டு செல்லப்படுது. ஐயப்ப சுவாமி துறவரம் மேற்கொள்ளும் போது வில்லெடுத்து அம்பெய்தியதாகவும் அந்த வில் சென்று விழுந்த இடம்தான் Sabarimalai அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அந்த இடத்துல பிற்காலத்துல பதினெட்டு படிகளுடன் கோவில் உருவாக்கப்பட்டு கிழக்கு நோக்கி அமர்ந்தபடி ஐயப்ப சுவாமியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காரு. அருகிலேயே மாளிகைபுரத்து அம்மனுக்கும் கோவில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சபரிமலையில தான் வருடந்தோறும் மகர ஜோதி அன்னைக்கு ஜோதி ரூபமாக ஐயப்ப சுவாமி பக்தர்களுக்கு காட்சி தராரு.